கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ள மின்னணு நுழைவாயில் வசதி வெளிநாட்டிலிருந்து வரும் இலங்கை பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. குடிவரவு செயல்முறைக்கான நீண்ட வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய அவசியம் இப்போது இல்லை என பலர் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். விமானத்தில் இருந்து இறங்கி நேரடியாக விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் வாய்ப்பு மின்னணு நுழைவாயில்கள் காரணமாக கிடைத்துள்ளது. வெளிநாடுகளிலிருந்து இலங்கை செல்வோர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து விரைவாக வெளியேறும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சில நிமிடங்களில் சுயமாக குடிவரவு பணிகளை நிறைவு செய்து கொண்டு வெளியேற முடியும். இதற்கு முன்னர் மணித்தியால கணக்கில் காத்திருந்து குடிவரவு பணிகளை முடிக்க வேண்டிய நிலை இருந்தது. இலங்கைக்கு அடிக்கடி வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு சிறந்த வழிமுறையாகும் என பயணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மின்னணு நுழைவாயில் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. விரைவில் அனைத்து கடவுச்சீட்டுகளையும் கொண்ட பயணிகளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். சுற்றுலாவை மேம்படுத்தும் நோக்கில் அரசு மேற்கொண்டு வரும் நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்த வசதி குறிப்பிடத்தக்க நன்மையை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.